என்னம்மா கிளம்பிட்டியா?
ஆ கிளம்பிட்டோம்மா. கஞ்சி குடிக்கிறீங்களா?
கஞ்சி குடிக்கிறேன்.
சரி குடிங்க.
எலுமிச்சங்காயை தொட்டுக்கிட்டு கஞ்சி குடிச்சிக்கிட்டு இருக்கேன். பத்திரமா போயிட்டு வாங்க. என் கொல்லு பேத்திக்கு 16, என்னால் முடியலை, அதான் பிள்ளைய போகிறோம்.
கத்திரிக்காய் அவிச்சு கொட்டிட்டு தான் இப்போ கிளம்புறேன். அது எப்படி அவிச்சோன்னு பார்ப்போமா? கத்திரிக்காய் வெட்டி வெயிலில் காய வச்சிருந்தோமா, நல்லா 2 நாள் காய வச்சு எடுத்துருக்கோம். இந்த அளவுக்கு காஞ்ச பிறகு நல்லா தண்ணியில் கொட்டி அலசி அள்ளிக்கலாம். ஒரு முக்கால் கூட அளவுக்கு அள்ளி வச்சிருக்கேன். அதுக்கு ஒரு 3 ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய். இது வந்து ஒரு 10 கிலோ இருக்கும், அதுக்குள்ள அளவு தான் நான் சொல்கிறேன். இந்த குண்டானில் 10 கிலோ கத்திரிக்காய் இருக்குது. 2 கைப்பிடி அளவு நல்லா கரிக்கிற உப்பு தான் அது, அதனால் 2 கைப்பிடி அளவு போதும். 1 லிட்டர் அளவுக்கு தண்ணி அதுவும் போதும். இப்போ ஒரு குலுக்கு குலுக்கி இது மாதிரி மூடியை போட்டு வேக வச்சோம்னா இது மாதிரி ஒரு ஆவி வந்த பிறகு நம்ம எடுத்து குலுக்கிக்கணும். இதே மெத்தடில் மூடி வச்சு மூடி வச்சு ஒரு 3 தடவை குலுக்கி எடுத்தோம்னா நல்லாவே வெந்துடும். இந்த அளவுக்கு வெந்த பிறகு கொஞ்சம் தண்ணி இருக்கும், அதை வடிகட்டிட்டு நல்லா காய வச்சு அள்ளிக்கலாம். ஒரு 10 கிலோ காய் போட்டிங்கன்னா கத்திரிக்காய் 1 கிலோ வத்தல் தான் நமக்கு கிடைக்கும். இது பெரிய வீடியோ ஏற்கனவே நான் போட்டிருக்கேன், ஸ்க்ரீனில் லிங்க் கொடுக்குறேன், வேணும்னா பாருங்கள். பாய், அடுத்த வீடியோவில் பார்ப்போம். டைம் ஆகிட்டு நாங்கள் கிளம்பிட்டோம்.